மயிலாடுதுறை AVCகல்லூரியில் ஆங்கில இலக்கிய மன்றத்தின் சார்பில் தமிழ் மற்றும் ஆங்கில பாடற்போட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை AVC கல்லூரியின் ஆங்கிலத்துறை நடத்தும் ஆங்கில இலக்கிய மன்றத்தின் சார்பில் மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் தமிழ் மற்றும் ஆங்கில பாட்டுப் போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் டாக்டர் ஆர். நாகராஜன் தலைமை வகித்தார். ஆங்கிலத்துறை தலைவர் பேராசிரியர் எஸ். சந்திரசேகரன், இணை பேராசிரியர் டாக்டர் எம். வெங்கடேசன் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் எம். கீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக மயிலாடுதுறை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் லீலாவதி, குட்ஷெஃபர்ட் பள்ளி தாளாளர் ஜி. சாலமன் தேவராஜ் மற்றும் பேராசிரியர் ஆர். மல்லிகா ஆகியோர் பங்கேற்று நடுவர்களாக செயல்பட்டனர். போட்டியில் தேசபக்தி, பக்தி, கர்நாடக இசை மற்றும் ஆங்கில பாடல்கள் ஆகியவற்றில் மாணவர்கள் அனைவரையும் ஈர்க்கும் பாடல்களை பாடி அனைவரையும் கவர்ந்தனர். பாடல்கள் அனைத்தும் பாடத்திட்ட அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவைகளாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. முதலிடத்தில் ஜே. ஜோன்ஸ் ரோஹித், இரண்டாம் இடத்தில் தியாகு, மூன்றாம் இடத்தில் ஜோயல் ஜோசப். குழு பாடப்பிரிவில் ஐயப்பன் மற்றும் அவர்களது குழு முதலிடத்திலும், விஷ்ணுபிரியா மற்றும் அவர்களது குழு இரண்டாம் இடத்திலும், தரணி பாவனா மற்றும் அவர்களது குழு மூன்றாம் இடத்திலும், ஆறுதல் பரிசு முதலாம் ஆண்டு மாணவர் ஆஷ்லி இஸ்ரவேலுக்கு வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழா தொடக்கத்தில் பேராசிரியர் ஏ. கனிமொழி வாழ்த்து செய்திகளை வாசித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.